Hi friends, welcome to my channel. எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஷாயம் வைக்கிற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தம்பிக்கு வர சளி பிடிச்சிருக்குதுங்களா, அதனால் கஷாயம் வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கோம், நம்ம தோட்டத்திலே வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை போயிட்டு ஒன்று ஒன்றா பறிச்சுக்கிட்டு அப்புறமா வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற துளசி தழை பறிச்சிக்கலாம். இது வந்து பச்சை துளசி, கருந்துளசியும் வச்சுருக்கோம், பச்சை துளசியும் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எந்த துளசி இருக்கோ அது எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வேப்பங்கொழுந்து. அடுத்தது கொய்யா இலை ஒன்று கொழுந்தா. பார்த்திங்கன்னா மா இலை வந்து கொழுந்தா கொஞ்சமாக கிள்ளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை ஒரு இலை பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாம் நம்ம தோட்டத்திலே தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிக்கிறோம். இது எல்லாம் நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கோம், அங்கங்கே ஒன்று வச்சுருக்கோமா, அதனால அங்கங்கே போயிட்டு பறிச்சுட்டு வரோம். பார்த்தீங்கன்னா இது வந்து தூதுவளை. தூதுவளையில் முள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கஷாயத்துக்கு தேவையான பொருள்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. என்னென்னு பாருங்கள். நான் வந்து ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். ஒரு வெத்தலை, ஒரு கற்பூரவள்ளி தழை, ஒரு கொய்யா கொழுந்து, கொய்யா இலை இருக்குது இல்லைங்களா அந்த கொழுந்து, வேப்பங்கொழுந்து ஒன்று கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கசக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து துளசி. துளசி கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தூதுவளை கொழுந்தாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சமாக. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 மிளகு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஜீரகம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது வந்து தம்பிக்கு வந்து 9 மாதம் ஆகுதுங்களா, அதனால வந்து நான் இதெல்லாம் இவ்வளோ எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மாங்கொழுந்து ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு 3 மாத குழந்தையிலேருந்தே இந்த கஷாயம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா சீக்கிரமாக சரியாயிடும். ஏன்னா இது வந்து எனக்கு வந்து என்னோடய பாப்பாவுக்கும் அந்த மாதிரி தான், என்னோடய பொண்ணுக்கும் சளி பிடிச்சிக்கிச்சுன்னா நான் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு கஷாயம் வச்சு போடுவேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பூண்டு இருந்ததுன்னா பூண்டு வந்து ஒரு பல்லு போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இதோட எசன்ஸ்லாம் தண்ணியில் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க, இது வெத்தலையை வந்து இப்படி இந்த மாதிரி இப்படி இருக்குது இல்லைங்களா? எங்கள் வீட்டில் என்னோட பாட்டி வந்து இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி உடைக்காம இந்த மாதிரி என்னை உடைக்க சொன்னாங்க. காம்பை வந்து கிள்ளிட்டு இந்த மாதிரி நீட்டு வாட்டத்தில் இந்த மாதிரி உடச்சி ஒரு வெத்தலை சேர்த்துக்கிறேன். மீதி எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எல்லாமே கொழுந்தாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 3 மாத குழந்தை, 4 மாத குழந்தைக்கெல்லாம் இதிலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. மிளகுலாம் வந்து ஒரு மிளகு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க. ஒரு மிளகு, ஒரு பூண்டு பல், இதை விட இன்னும் கொஞ்சமாக ஜீரகம். இது ஏன்னா வந்து இதில் காரம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து கற்பூரவள்ளிலையும் காரம், துளசி, வெத்தலை எல்லாத்துலேயும் காரம் இருக்குங்களா? அதனால வந்து பூண்டு மிளகுலேயும் காரம் அதிகமாக இருக்குன்றதுனால கம்மியாக போடுவாங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து காரம் தாங்காது இல்லைங்களா? அதனால இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சுண்டி ஒரு பாலாடை அளவு இல்லையா ஒரு 2 பாலாடை அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு சிம்மில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. தண்ணி நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா வத்திடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே 2 நிமிஷம் கொதிச்சதும் நம்ம அதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அந்த நம்ம போட்ட இலையெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அதோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கற்பூரவள்ளி, வெத்தலை, துளசி, அது அந்த தழை, அந்த மூணும் சேர்ந்தே நல்லா செம்ம வாசனையாக அடிக்குது. நம்மளுக்கே சாப்பிடணும் போல தான் இருக்குது, குடிக்கணும் போல தான் இருக்குது. ஆனால் நான்லாம் குடிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குழந்தைங்களுக்கு மட்டும்தான் போடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கஷாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சுண்டி அந்த நல்லா தழையெல்லாம் நல்லா கசக்கி அந்த சாறு வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு பாலாடை, ஒன்றரை பாலாடை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சளி சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் வந்து என்னோடய குழந்தைக்கு போடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.